அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்க, மரம் வந்து எப்படி நம்ம வந்து கணக்கீடுகள் செய்கிறோம். மரம் நீங்கள் வந்து மரம் அடிக்க போகிறீங்க, மரம் எடுக்க போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே சதுரத்தில் சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம எப்படி வந்து கணக்கு பண்ணுறது, அந்த கண்ணாடி கணக்கெல்லாம் வந்து எப்படி மரத்துக்கு வந்து கால்குலேஷன் பண்ணலாம். பலகையெல்லாம் பார்த்திங்கன்னா சதுரத்தில் சொல்லுவாங்க, அதை எப்படி கால்குலேஷன் பண்ணலாம். மரத்தை பற்றின ஒரு பேசிக்கான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் கிடைக்கும். நம்மளுடைய ஒர்க்கு நடக்கிற ஆசாரி பட்டறையில் வந்து நம்ம வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே இருக்கிற மரத்தை வந்து உங்களுக்கு சாம்பிள் காமிச்சு இதை எப்படி நம்ம அளக்குறோம் அப்படிங்கிற மாதிரியும், அந்த கணக்கீடுகள் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு இங்கே வந்து ஷெட்யூல் எழுதுறதுக்காக போர்டு வச்சுருக்காங்க பட்டறையில். அந்த போர்டில் நம்ம வந்து நம்மளுடைய ஒர்க்கை வந்து ஒர்க் பண்ணிக்க போகிறோம். நம்மளுடைய வீடியோ முதல் முறையாக வந்து பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், ஆல்னு கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரம்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க மரத்துக்கு வந்து ஒரு 3 பக்கங்கள் இருக்குதுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த மரத்தை எடுத்துப்போம். இதை எடுத்துக்கோங்க. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், மொத்தம் லென்த்து. இது மாதிரி மூணையும் மூணு அளவு எடுக்கணும். அதான் வந்து நம்ம மரத்துக்கு கண்ணாடின்னு சொல்லுவோம். நல்லா பார்த்துங்க, இது ஒரு பக்கம், இப்படி திருப்புனீங்கன்னா இது ஒரு பக்கம், அப்புறம் மொத்தம் நீளம். இது மூணையும் நம்ம அளந்து தான் அந்த மரத்து கண்ணாடின்னு நம்ம சொல்ல போகிறோம். பொதுவாக வந்து சதுரம்னே சொல்லுவாங்க. கண்ணாடியையும் வியாபாரம் பண்ணுறவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சதுரத்துலேயே சொல்லுவாங்க. ஒரு சிலர் கண்ணாடின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் இதை சைஸுன்னு நம்ம சொல்லுவோம். முதல்ல சைஸு, பலகை அப்படின்னு பிரித்து சொல்லுவாங்க. மரத்தை பொறுத்த வரைக்கும் சைஸ்லாம் எதில் எந்தெந்த அளவெல்லாம் சைஸு, எந்தெந்த அளவெல்லாம் வந்து பலகை அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். சைஸில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சைஸில் எடுத்துக்கிட்டிங்கனாக்க 2 இன்ச்சுலேருந்து 7 இன்ச்சு வரைக்கும். எப்படி சொல்கிறேன்னு வச்சிங்களேன், இப்போ நீங்கள் வந்து ஒரு 2க்கு 1.5 வாங்குறீங்க, 3க்கு 1.5 வாங்குறீங்க, அதே மாதிரி 4, 5, 6, 7, 7க்கு 1.5 வரைக்கும் வாங்குறீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எவ்வளோ நீளம் வாங்க போகிறீங்க நீங்கள் மரம் அப்படிங்கிறத பொறுத்து கண்ணாடியிலே போடுவாங்க ரேட்டு. இப்போ நீங்கள் 2க்கு 1.5 வந்து ஒரு 10 அடி வாங்குறீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஒரு 10 அடி நம்ம கால்குலேஷனுக்காக வச்சுப்போம். இப்படி வந்து நீங்கள் வந்து 2 கொன்றையிலேருந்து 3 கொன்றை, 4 கொன்றை, 5 கொன்றை, 6 கொன்றை, 7 கொன்றை வரைக்கும் நீங்கள் எடுக்கிறது எல்லாத்தையுமே இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா நீள அகலம் உயரம் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டு நீள அகல உயரத்தில் வந்து மூணு அளவையும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து கண்ணாடியில் சொல்லுவாங்க இதை. இதே நீங்கள் வந்து இதுக்கு மேலே எடுக்கிறீங்க பலகை, பலகை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா 8க்கு 8 இன்ச்சுக்கு மேலே போயிட்டாலே பலகையில் தான் சொல்லுவாங்க. இதே வந்து நீங்கள் 8க்கு 1.5, 9க்கு 1.5, இந்த மாதிரி வந்து 10க்கு 1.5, 11க்கு 1.5, 12க்கு 1.5, 15க்கு 1.5ன்னு எவ்வளோ போனாலுமே 8க்கு மேலே இருக்கிறது எல்லாமே பலகையில் வந்துடும். இது எல்லாம் ஜென்ரலானது. நம்ம பில்டிங் யூஸ் பண்ணுற சைஸோடைய பார்த்தீங்கன்னா 4க்கு 3 நார்மலாக யூஸ் பண்ணுவோம். 4க்கு 4க்கு 3 யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6க்கு 4 யூஸ் பண்ணுவோம். நம்ம மெயினர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறது. இந்த 6க்கு 1.5ன்னு சொல்லுவோம். இது வந்து ஆர்ச்சி ஜன்னல்லலாம் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி போடுறதுக்கு அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது 4க்கு 1.5, இது 4க்கு 1.5 இன்ச்சு கணம் இருக்கிற பலகை. இது வந்து சட்டம்னு நம்ம சொல்லுவோம். 3க்கு 1.5, இதுவும் சட்டம்னு சொல்லுவோம். இதில் வர்றது இதெல்லாமே சட்டத்தில் வந்துடும். 2க்கு 1.5, 3க்கு 1.5 இதெல்லாம் சட்டத்தில் வந்துடும். சைஸுங்கிறது பார்த்தீங்கன்னா 4க்கு 3, 5க்கு 3, 6க்கு 3, 6க்கு 4 இந்த மாதிரி வரதெல்லாம் வந்து சைஸில் வந்துடும். எல்லாமே கண்ணாடியில் தான் ரேட்டு சொல்லுவோம். பலகைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து 8க்கு 1.5, 8க்கு 2, 9க்கு 1.5, 9க்கு 2 இந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்துடும். அது மாதிரி நம்ம அடிப்படையை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக எடுப்போம். ஒரு 10க்கு 4 அந்த மாதிரி எடுப்போம். அதையும் பார்த்தீங்கன்னா நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஏன்னா 10 இன்ச்சு அகலம் இருக்கிறதால அதையும் நம்மளுக்கு பலகை ரேட்டில் தான் கணக்கு பண்ணி தருவாங்க. கொஞ்சம் வந்து பெருசாக இருக்கிறதால வேணால் கொஞ்சம் ரேட்டில் வேணால் கொஞ்சம் குறைச்சி தரலாம், அதுவும் பலகை ஈக்குவல் தான் கணக்கு பண்ணுவாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சைஸு சட்டம் பலகை அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து ஒரு கால்குலேஷனுக்காக பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணியிருக்கோம், 4க்கு 3, 5க்கு 3, 6க்கு 4 இதெல்லாம் நம்ம வந்து ரெகுலராக எடுக்கக்கூடிய சைஸு. 10 அடிக்கு எடுக்கிறோம். 10 அடி 10 அடி 10 அடிக்கு எடுக்கிறோம். அப்படின்னாக்கா 4க்கு 3 பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு எடுத்திங்கன்னா 0.83 கண்ணாடி வருது. சிஎஃப்டியில் தான் இதை சொல்லுவோம் நம்ம. 5க்கு 3 10 அடிக்கு எடுக்கிறீங்கன்னா 1.04 CFT வருது. 6க்கு 4 10 அடிக்கு எடுத்திங்கன்னா 1.66 CFT வருது. இதே வந்து சட்டத்தில் நம்ம சட்டம் எடுக்கிறோம் அப்படின்னா சட்டம்லாம் இதில் சொல்லுவோம்னா நம்ம இந்த மாதிரி 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு எல்லாத்தையும் சட்டத்தில் தான் சொல்லுவோம். 2க்கு 1.5 எடுக்கிறோம். 2க்கு 1.5 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நம்மளுக்கு 3க்கு 1.5, இதை விட இன்னும் 1 இன்ச்சு குறைவாக இருக்கும். 2க்கு 1.5ங்கிறது பார்த்தீங்கன்னா இது 2 இன்ச்சு அகலம் பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு, நீளம் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் எடுத்துருக்கிறது கையில் வச்சுருக்கிறது ஒரு 1.5 அடின்னு வைங்களேன். நம்ம 10 அடிக்கு எடுத்துக்கிறோம். 10 அடிக்கு எடுத்தோம்னா என்ன வருது, 0.20 CFT வருது. அதே மாதிரி 3க்கு 1.5 எடுத்தாக்கா 0.31 வருது. 4க்கு 1.5 எடுத்தோம்னா 0.41 வருது. 5க்கு 1.5 எடுத்தோம்னா 0.52 வருது. 6க்கு 1.5 எடுத்தோம்னா 0.62 வருது. 7க்கு 1.5 எடுத்தோம்னா 10 அடி, எல்லாமே 10 அடி தான், 0.72 CFT வருது. இதே நீங்கள் வந்து இப்போ சைஸுக்கும் சட்டத்துக்கும் பார்த்துட்டீங்க. அடுத்தபடியாக பலகைக்கு பார்க்க போகிறீங்கன்னா நம்ம இப்போ வந்து பலகை எடுக்கிற போகிறோம். பலகை எடுக்கிறதுல வந்து ரெண்டு விதம் இருக்குது. பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க ரெண்டு விதமாக ரேட்டு சொல்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் வந்து ஒரு இன்ச்சுக்கு 500 ரூபாங்க, 1.5 இன்ச்சுக்கு 750 ரூபாங்க, 2 இன்ச்சுக்கு 1000 ரூபாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பொதுவாகவே சதுரம் 500 ரூபாங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம வந்து அந்த ரெண்டு விதத்துக்காகவும் உங்களுக்கு ரெண்டு விதமான சதுர கணக்கு போட்டு வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் 1.5 இன்ச்சு பலகை தான் எடுக்கிறீங்க அப்படின்னு வைங்களேன், 8 ஒன்றரை, 9 ஒன்றரை, 12 ஒன்றரை, 3 அளவுக்கு மட்டும் நான் உங்களுக்காக கால்குலேஷன் போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஃபிக்ஸடாக சதுரம் 500 ரூபான்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்காக கால்குலேஷன் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் 8க்கு 1 எடுத்து 10 அடிக்கு எடுத்தீங்கன்னா தான் இந்த 500 ரூபா அப்படியே வரும். இல்லைன்னு வச்சுக்கலாம், 8க்கு 1.5க்கு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 8 இன்ச்சு இன்ட்டு 1.5 இன்ச்சு இன்ட்டு 10 அடி போட்டு இதுக்கு கணக்கு பண்ணணும். இப்போ போடும்போது எப்படி வரும்? 10 சதுரம் வரும். 9க்கு 1.5 போட்டிங்கன்னா 11.25 சதுரம் வரும். 12க்கு 1.5 போட்டிங்கன்னா 15 சதுரம் வரும். இந்த கணக்குப்படி இந்த 15 இன்ட்டு 500 ரூபா, 11.25 இன்ட்டு 500 ரூபா இந்த மாதிரி ரேட்டு போடுவாங்க. இன்னொரு விதம் இருக்குது. 1 இன்ச்சு பலகை வந்து 500 ரூபா, 1.5 இன்ச்சு பலகை 750 ரூபா, 2 இன்ச்சு பலகை 1000 ரூபா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்படின்னாக்கா இப்போ நீங்கள் இது வந்து 1.5 இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த 1.5 இன்ச்சுங்கிறத கால்குலேஷனில் எடுத்துக்க வேண்டியதில்லை. 8 இன்ச்சு பலகை எடுக்கிறீங்க, 8க்கு 1.5 கேட்குறீங்க, 8 இன்ச்சு இன்ட்டு 10 இன்ட்டு ஏன்னா 6.6 அப்படின்னு கிடைக்கும். இதே தான் பாருங்கள், இங்கே 10 இருக்குது, இங்கே 6 இருக்குது. என்ன காரணம்னா இங்கே வந்து இந்த 1.5 இன்ச்சுங்கிறது வந்து கால்குலேஷனில் நம்ம வந்து எடுக்கிறது கிடையாது. 1.5 இன்ச்சுங்கிறதுக்கு ரேட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இங்கே வந்து என்ன பண்ணுறோம், 1.5 இன்ச்சு பலகை வந்து 750 ரூபா சதுரம் அப்படின்னு நம்ம வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். அப்போ வந்து இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம், இது வந்து 1 இன்ச்சுக்கு தான் ரேட்டு பண்ணியிருக்கோம். அதனால் பலகையில் என்ன கணக்கு எடுக்கிறோமோ பெருக்கிக்கிறோம். இங்கே வந்து அந்த கணத்தை நம்ம வந்து பெருக்க வேண்டியதில்லை. ஏன்னா இங்கே வந்து 1.5 இன்ச்சுக்கு ரேட்டே நம்ம ஃபிக்ஸட் பண்ணிடுறோங்கிறதுனால இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்குலேஷன் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரேட்டு எப்படி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ப்ளைண்டாக இந்த ஸ்கொயர் இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்மளுக்கு 1.5 இன்ச்சு பலகை வேணும், ஆனால் ரேட்டு நம்ம கேட்குறோம். சதுரம் என்னங்கன்னு ஒரு வேறு கேட்குறோம், 500 ரூபா பாரு. இன்னொரு வேறு போகிறோம், 750 ரூபா பாரு. நீங்கள் நினைப்பீங்க என்னடா இவர் 500ங்கிறாரு, இவர் 750ங்கிறாரு, இதுதான் நம்மளுக்கு குறைவோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நம்மளுக்கு வரும். இதில் என்ன ஒளிஞ்சிருக்கு அப்படின்னாக்கா அந்த சதுரத்தில் வந்து ரேட்டு ரெண்டு பேரும் ஒரே ரேட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 1.5 இன்ச்சுக்காக உங்கள்கிட்ட கேட்பாங்க. நீங்கள் போகிறோன்னே நீங்கள் எனக்கு இந்த மாதிரி பலகை வேணும்னு கேட்டால் எத்தனை இன்ச்சு வேணும் அப்படிம்பாங்க. 1.5 இன்ச்சு அப்படின்னா 750 ரூபாங்க அப்படிம்பாங்க. நீங்கள் இன்னொரு வியாபாரிகிட்ட போகிறீங்க, அவர் வந்து ஓ நீங்கள் போய் பலகை கேட்டாலே எனக்கு சதுரம் 500 ரூபாங்க அப்படிம்பாங்க. நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, ஓ 500 இவரே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த மாதிரி கால்குலேஷன் போட்டு இத்தனை சதுரம் வருது, இந்த 500 ரூபான்னு போட்டு உங்கள்கிட்ட பணம் வாங்கிப்பாங்க. ரெண்டும் ஒன்றா தான் கடைசியில் வரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரேட்டு வந்து பார்க்குறது வந்து என்ன கணத்துக்கு சொல்கிறாங்களா இல்லை பொதுவாக சொல்கிறாங்களாங்கிறத தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ஃபேக்டர் இருக்குது. இப்போ நம்ம இந்த கால்குலேஷனில் இதெல்லாம் எப்படி அடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து 4க்கு 3 இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம், கால்குலேட்டரில் 4க்கு 3, 4 இன்ட்டு 3 இன்ட்டு இது வந்து இன்ச்சஸில் இருக்குது, சரிங்களா?
இது இன்ச்சஸில் இருக்குது, இது அடியில் இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, அப்படியே 4 இன்ட்டு 3 இன்ட்டு 10 அடின்னு போடுறீங்க. போட்டிங்கன்னா என்ன கிடைக்கிது? 120 கிடைக்கிது. 120 வகுத்தல் 144 போட்டோம்னா 0.83 கிடைக்கிது. இது எப்படி 144ஆல் ஏன் வகுக்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இன்ச்சஸில் இருக்குது. இந்த ரெண்டு பார்ட்டும் வந்து இன்ச்சஸில் இருக்குது, இது மட்டும் ஃபீட்டில் இருக்குது. சரிங்களா? எதை நம்ம பெருக்கினாலுமே ஒரே டெசிமல் வச்சு நம்ம பெருக்கணும் இல்லையா? அடி கணக்கில் இருந்தால் அடியிலே பெருக்கணும், இன்ச்சு கணக்கில் இருந்தால் இன்ச்சிலே பெருக்கணும். நம்ம வந்து இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டு பார்ட்டை வந்து இன்ச்சஸ்லேயும் ஒரு பார்ட்டை வந்து அடியிலையும் நம்ம எடுத்துட்டோம். இது வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணணும். ஒரு ஒரு இதுலையும் கன்வெர்ட் பண்ணி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கால்குலேட்டர் போடும்போது வந்து கஷ்டமாக இருக்குங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், இங்கே வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், 4 வந்து 12ஆல் வகுக்கணும் இல்லையா? 12. அதே மாதிரி இதையும் வந்து ஒரு 12 இன்ச்சு சேர்ந்தது ஒரு அடிங்கிறதுனால இந்த 4ஐயும் 12ஆல் வகுக்க போகிறோம், இந்த 3ஐயும் 12ஆல் வகுக்க போகிறோம். ரெண்டையும் வகுத்தோம்னா என்ன வருது, 144. 144 கிடைக்குது. இப்போ நான் இங்கே கிடைக்கிற ஆன்சரோட 144ஆல் வகுத்துட்டா என்ன ஆகும், அது வந்து நம்மளுக்கு ஒரே அளவுக்கு கிடைச்சிரும். அந்த சிஎஃப்டி அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்துடும். ஏன்னா வந்து நம்ம ரெண்டு அளவு இன்ச்சஸ்லேயும் ஒரு அளவு ஃபீட்லேயும் வச்சு போடும்போது அது வந்து ஒரு எப்படி அதை ஒரு அளவாக நம்ம சொல்ல முடியாது. மூணுமே ஒரே மாதிரி இருந்தால் தான் நம்ம அதை எதாக இருந்தாலும் சொல்ல முடியும். ஸ்கொயர் கியூஃபி இன்ச்சஸில் சொல்லணுன்னாலும் இது இன்ச்சஸில் இருக்கணும். 10ங்கிறத வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணி 120 ஆக்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 தடவை 12ஆல் பெருக்க வேண்டியது இருக்கும். இங்கே இதையும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா திருப்பி நான் 144 இன்ட்டு 12 போட்டால் 1728. நீங்கள் இதை மூணையும் இன்ச்சஸில் மாற்றினா இங்கே கிடைக்கிற ஆன்சர் என்ன கிடைக்கும்? சும்மா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 4 இன்ட்டு 3 இன்ட்டு 120 போட்டிங்க அப்படின்னா 1440 கிடைக்கிது. 1440 வகுத்தல் அதே 0.083 கிடைக்கிது. இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதை ஒரு இடத்துல நீங்கள் இந்த 4க்கு வந்து என்ன சொல்லுவோம், கன்வர்ஷனில் 0.333 சொல்லுவோம். 3க்கு என்ன சொல்லுவோம், 0.25 சொல்லுவோம். நீங்கள் இப்படி போட்டாலும் சரி தான். பாயிண்ட் கன்வெர்ட்டர் உங்களுக்கு தெரியும்னா 0.333 இன்ட்டு 0.25 இன்ட்டு 10. இதை நீங்கள் கால்குலேட்டரை போட்டு பாருங்கள், வருது 0.825. ரெண்டுமே நம்மளுக்கு வந்து சேமாக தான் வருது. இதுக்கு தான் நம்ம இந்த கன்வர்ஷன் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாத்துக்குமே ஒன்று தான். 2 இன்ட்டு 1.5 இன்ட்டு 10 போட்டு வகுத்தல் 144. நம்ம இப்போ வந்து பலகைக்கு வந்து இப்போ சதுரம் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? 10 சதுரம், 11.25 சதுரம், 15 சதுரம், இதெல்லாம் எப்படி வந்துச்சு? நம்ம மெயினாக இப்போ உங்களுக்கு சொல்லித்தரதே இதுதான் சொல்லி தந்துருக்கோம் இல்லையா? அதனால் வந்து இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு விளக்குறதுக்காக இந்த இதை எடுக்கிறேன். நீங்கள் கால்குலேட்டர் எடுத்துக்கோங்க. எப்படி இப்போ இருக்கணும் அப்படின்னாக்கா 8 இன்ச்சு சரிங்களா? 8 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு கணம் இருக்கிற பலகை 10 அடிக்கு நீங்கள் எடுக்கிறீங்க. அதை வந்து 10 சதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே ரேட்டு சதுரத்துக்கு எவ்வளோன்னு சொல்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், 8 இன்ட்டு போட்டுக்கங்க. 8 இண்டு 1.5 இண்டு 10 போட்டால் 120 வருது. வகுத்தல் 120 வகுத்தல் 12. ஏன் 12 பண்ணணுன்னாக்கா இங்கே மட்டும்தான் நம்ம கணக்கு. இந்த 8ஐ வந்து வகுக்கிறதுக்கு வந்து 12ஆல் வகுத்தோம்னா நம்மளுக்கு ஃபீட்டு கிடைக்கிது. அதனால் வந்து இந்த ஒரு கணக்கு மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து ஒன்றரைங்கிறது பார்த்திங்கன்னா அந்த கணத்தை வந்து ஒன்றையாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு இன்ச்சுக்கு இருக்கிறத வந்து 1.5 இன்ச்சுக்காக ரேட்டு போடும்போது என்ன பண்ணுவாங்க, இது வந்து ஒன்றரைங்கிறது இன்ச்சுங்கிறதுலேருந்து அந்த நம்பராக மாறிடும், அழகு இல்லாமல் நம்பராக மாறிடும். அதனால் பார்த்திங்கன்னா வெறும் 12ஆல் வகுத்தோம்னா 10 கிடைக்கும். அடுத்ததுக்கு ஒரு கணக்கு போடுறோம் பாருங்கள். 9 இண்டு 9 இண்டு 1.5 இண்டு 10 135 வருது. வகுத்தல் 12 போட்டோம்னா 11.25 வருது. எதுக்காகனா இந்த ஒரு அலகு மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்க போகிறீங்க. ஸ்கொயர் ஃபீட் தான் நம்மளுக்கு கணக்கு சொல்ல போனால். இதுவும் இதுவும் சேர்ந்தது தான். பலகை வந்து எப்பயுமே ஸ்கொயர் ஃபீட்டில் தான் நம்ம சொல்லுவோம். கணங்கிறது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்பராக வந்துடும். இது வந்து டெசிமல் வந்து உங்களுக்கு ஒரு அலகு, அதை வந்து இன்ச்சஸ்லேயும் எடுத்துக்க மாட்டோம், ஃபீட்லேயும் எடுத்துக்க மாட்டோம், வெறும் நம்பர், அவ்வளோதான். இது வந்து சதுரம்ங்கிறது ஸ்கொயர் ஃபீட் தான் நம்மளுக்கு கணக்கு. இங்கே பொறுத்த வரைக்கும் சிஎஃப்டியில் வந்துடும் மூணுமே வந்து இங்கே வந்து வெறும் ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதனால் இந்த ஒன்றரைங்கிறத ஒன்றையவே நம்ம வச்சுக்கிறோம், அவ்வளோதான். 12 இண்டு 1.5 இண்டு 10 போட்டிங்கன்னா 180 வருது. வகுத்தல் 12 போட்டிங்கன்னா 15 வருது. இது ஓகே. இது உங்களுக்கு இப்போ வந்து ஃபிக்ஸடாக வந்து ஒரு ரேட்டு சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி எடுத்து போடுவாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்ச்சு கேட்குறீங்கன்னா 500 ரூபா, 1.5 இன்ச்சு கேட்குறீங்கன்னா 750 ரூபா, இதே ஒரு 2 இன்ச்சு கேட்குறீங்கன்னா 1000 ரூபா அப்படின்னு சொல்லி ரேட்டை வந்து தனித்தனியாக சொல்கிறாங்க. பலகைக்கு ஒரு இன்ச்சுக்கு ரேட்டு, 1.5 இன்ச்சுக்கு ரேட்டு, 2 இன்ச்சுக்கு ரேட்டு தனியாக சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு 1.5 இன்ச்சு பலகை வேணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா இவங்க எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இன்ச்சஸில் 1.5 இன்ச்சு ரேட்டை நீங்கள் எடுத்துக்க போகிறீங்கிறதுனால இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ரெண்டு மட்டும் தான் பிரிக்கவே போகிறீங்க டேரெக்டாகவே. 8 இன்ட்டு 10, 8ங்கிறது இன்ச்சில் இருக்குது, 10ங்கிறது அடியில் இருக்குது. என்ன பண்ணணும், 8 இன்ட்டு 10 சிக்கோட்டு 80 வகுத்தல் 12 போட்டிங்கன்னா 6.66 வருது. அதே மாதிரி 9 இன்ட்டு 10 போட்டிங்கன்னா 90 வருது. வகுத்தல் 12 போட்டிங்கன்னா 7.5 வருது. 12 இன்ட்டு 10 120 வருது. 120 வகுத்தல் 12 போட்டிங்கன்னா 10 வருது. என்ன பண்ணுறோம், டேரெக்டாகவே உங்களுடைய பலகையுடைய அகலம் இன்ட்டு நீளம் எடுத்துக்கிறோம், ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். இது வந்து இஞ்சில் இருக்கிறதுனால வகுத்தல் 12 போட்டுக்கிறோம், அவ்வளோதான். ஒரே இதே இதுதான் வகுத்தல் தான் போட போகிறோம். இங்கே என்ன பண்ணுறோம், இந்த ஒன்றையால் பெருக்கிறோம். இங்கே வந்து இந்த கணத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறது கிடையாது, அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், என்ன பலகை திக்னஸ்க்கு ரேட்டோ அந்த ரேட்டை பெருக்கிக்கணும், அவ்வளோதான், சிம்பிள். இது நீங்கள் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பலகை ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு அடி ஒரு அடி அகலம் 12 இன்ச்சு அகலம் இருக்கிற பலகை, 1.5 இன்ச்சு திக்னஸ் இருக்கிற பலகை. இந்த பலகையை நம்ம வந்து எப்படி எடுப்போம்? இந்த பலகை ஒரு 10 அடி இருக்குது உயரம். இந்த பலகையை பார்த்திங்கன்னா இதுதான் இந்த பலகை தான், அது 12க்கு 1.5 பலகை. இதை வந்து நாங்கள் 750ன்னு எடுத்தோம். 1.5 இன்ச்சுக்கு ரேட்டு சொல்லிட்டாங்க, 750 ரூபா ரேட்டுன்னு சொல்லி எடுத்துட்டாங்கன்னா 10 இன்ட்டு 750 7500 ரூபா இந்த பலகை வருது. இதே நீங்கள் வந்து இப்படி சொல்கிறாங்க, 500 ரூபாயில் சொல்கிறாங்க, 12க்கு 1.5 10 அடியில் எடுக்கிறீங்கன்னா 15 போட்டுருவாங்க. 15 இன்ட்டு 500 7500 ரூபா. ரெண்டும் ரேட்டு ஒன்று தான். கடைசியில் இந்த பலகையோடைய ரேட்டு ரெண்டு விதத்துலேயும் ஒன்றா தான் உங்களுக்கு வரும். இந்த மரம் கணக்கீடு பண்ணுற வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணுவோம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. இதை நீங்கள் திருப்பி திருப்பி 2-3 டைம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு புரிய வரும். இல்லை வேறு ஏதாவது பண்ணணுன்னாலும் திருப்பியும் வந்து உங்களுக்கு அடுத்த கட்ட வீடியோ கூட நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு தேவைப்படலாம், அதனால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டனை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.